நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு பதினஞ்சு ரூபாய்ங்க. அதாவது வந்து இருபத்தாறு டு முப்பத்தாறு வரைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏழு வயசுலேருந்து ஒரு ப பன்னெண்டு பதிமூணு வயசு வரைக்கும் போடலாங்க. வெறும் பதினஞ்சு ரூபா தாங்க. சரிங்களா? அதில் இது ஒரு குவாலிட்டி இருக்குங்க. இது கொஞ்சம் ஃபேன்சி மாடலு. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. எல்லாமே ஆஃபர் ரேட்டு தானுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துருங்க. முப்பத்தஞ்சு ரூபா ஷர்ட்டுங்க இது. பாருங்க, இருபத்தாறு முப்பத்தாறு, அதாவது வந்து ஏழு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு வரைக்கும் போடலாம். வெறும் பாஞ்சு ரூபா தாங்க இந்த சட்டை. இதனுடைய கலர் செட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருங்க. ஆறு மூணு கலர், இது இந்த கட்டில் மூணு கலர் அந்த மாதிரி வந்துருங்க. இந்த ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா ஷர்ட்டு உங்களுக்கு காமிச்சிடலாங்க. முப்பத்தஞ்சு ரூபா காட்டன். இது அப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு இந்த மாதிரிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட எல்லா ஐட்டம் இருக்குது, ஏ டு ஜெட் எல்லா ஐட்டம் இருக்குங்க. பாருங்கள், நூற்றி தொண்ணூறு இதுலேருந்து பாதி ரேட்டு தாங்க. இப்போ நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா போட்டிருக்குன்னா இது வந்து உங்களுக்கு தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வருங்க. எல்லாமே வந்து ஆஃப் ரேட்டு தான். இது நூற்றி எண்பது ரூபா போட்டிருக்குன்னா தொண்ணூறுரூவா. இந்த மாதிரி கார்கோ பேண்ட்டோடய வந்துடும் உங்களுக்கு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ்லாம் போட்டிருக்கிறோம். பாய்ஸ் இது குழந்தைங்க ஐட்டம் எல்லா ஐட்டமும் இருக்குங்க. எல்லாமே ரொம்ப கம்மியில் போட்டு வச்சுருக்குறோம். உங்களுக்கு ஆஃப் ரேட்டு தான். பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீங்க. மும்பை, கல்கத்தா, அகமதாபாத்து, சூரத்து, ஜெய்ப்பூர், பாகல்பூர், வாரணாசி, நம்ம எல்லா பகுதியிலும் ஆஃபீஸ் போட்டிருக்கோங்க. அங்கேருந்து உங்களுக்கு டைரெக்டாகவே சாம்பிள் காட்டுவோம். உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். கேஷ் ஆன் டெலிவரிங்க. சரக்கு வந்தால் முன்னாடி பணம் கொடுத்தா போதுங்க. இந்தியா முழுவதும் உங்களுக்கு கரண்ட் மாடல் என்னென்ன மாடல் வருதோ எல்லா மாடலும் உங்களுக்கு யூடியூப்பில் காட்டுவோம். உங்களுக்கு எது எது வேணும்னு நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணி வச்சிங்கன்னா உங்கள் ஊருக்கு இந்தியா முழுவதும் அனுப்பி வைக்கப்படும். சரக்கு வந்த பின்னாடி பணங்க. கேஷ் ஆன் டெலிவரி, சிஓடி ஆப்ஷனுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா மாடல் இருக்குதுங்க. கடைக்கு வாங்க, கடைக்கு வந்து பாருங்கள். வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் இப்போ ஆஃபர் போட்டோம். நீங்கள் வந்து எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாம். கடை டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்போதுலேருந்து நைட் ஒம்பது வரைக்கும் எல்லா நாளும் கடை இருக்குங்க.
கோட்டு மாடல்லாம் ஏகப்பட்ட மாடல் இருக்குங்க. ரொம்ப சீப்பான ரேட்டுகளில் நூற்றி முப்பத்தஞ்சு, நூறு, தொண்ணூறு இந்த மாதிரி ரேட்டுக்கெல்லாம் த்ரீ பீஸாக தான் கோட்டு மாடலே கொடுத்துட்ருக்காங்க. செட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து மற்ற கடையிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு வரைக்கும் தான் செட்டு கொடுப்பாங்க. நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூணு வயசுலேருந்து ஒரு பதினஞ்சு வயசு வரைக்குமே செட்டு வந்துருங்க. இவ்வளோ பெரிய சைஸில் வந்துடும். அது பேக்கி பேண்ட்டோடு வந்துடும் உங்களுக்கு. கார்கோ பேண்ட்டில் பேக்கி புது மாடல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான் உங்களுக்கு. நூற்றி எண்பது ரூபாங்க இவ்வளோ பெரிய சைஸு. இது பாருங்க நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. இது குடோன் தான், சாம்பிள் தான் வச்சுருக்குறோம். கட்டு பாருங்க, ஒரு கட்டு ஒன்று எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. இதெல்லாம் நூற்றி இருபது நூற்றி முப்பது தாங்க. ஏகப்பட்ட கட்டு சாம்பிளே வச்சுருக்கோம். பல்லாயிரக்கணக்கான மாடல் இருக்குதுங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆனீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீங்க. கடை Erode Calcutta market, cheap and best. இந்தியாவின் அனைத்து பகுதியிலிருந்தும் உங்களுக்கு நேரடியாகவே யூடியூப்பில் சாம்பிள் காட்டப்படுங்க. Cash on delivery. சரக்கு வந்த பின்னாடி பணம் கொடுத்தா போதும். சிஓடிங்க. நன்றி. வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட், சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நம்மள்ட்ட ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது ரூபா இருந்திருக்குங்க. அதாவது பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் ஃப்ரீங்க. வருஷம் முந்நூற்றறுபது ரூபா இந்த ஆஃபர் போட்டோம். பார்த்தீங்கன்னா ஷர்ட் ஐம்பது ரூபாயில இருந்திருக்குங்க. நம்மள்ட்ட வந்து வெறும் ஐம்பது ரூபாயிலிருந்து ஷர்ட்டுங்க. அதே மாதிரி பேண்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா, ஜீன்ஸ் பேண்ட்டு நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஐட்டம். இந்த வீடியோலாம் ஒவ்வொரு என்னென்ன இருக்குன்னு நம்ம சும்மா ஓரலாக காட்டுறோம், பார்த்துக்கோங்க. டாப் வந்து பன்னெண்டு டாப்புங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பன்னெண்டு டாப்பு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. பன்னிரெண்டு பீஸ் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு ஒரு சாம்பிள் மாதிரி காட்டுறோம். அப்புறம் வீடியோவில் ஃபுல்லாக ஒவ்வொரு ஐட்டமும் ஒவ்வொரு நாளாக போடுவோம். ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னா லெக்கின் இருக்குது. அதே மாதிரிங்க ஐட்டங்கள் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது வந்து சும்மா ஒரு இது மாதிரி தான் போடுறோம், உங்களுக்கு சாம்பிள் தான் போடுறோம். என்ன இது வந்து சாம்பிள் ரூம் தாங்க. மெயினாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது ஆஃபீஸ் தான். குடோன் வந்து கீழே ஐயாயிரம் சதுரடியில் குடோன் பெருசாக இருக்குது. நம்ம கடைக்கு ரெகுலராக வர்றவங்களுக்கு தெரியும், சரிங்களா? இது வந்து சாம்பிள் தான் உங்களுக்கு காட்டுறோம். வெஸ்டர்ன் ட்ரெஸ் பாருங்க, இது வந்து நாற்பத்தொம்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகுதுங்க. வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு நாற்பத்தொம்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகுது. ஃபுல்லாக மாடல் நிறைய ஃபுல்லாக ஃபேன்சி இருக்குங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீங்க.
ஃப்ராக் பார்த்தீங்கன்னா நம்ம பத்து ரூபாயிலிருந்தே பண்ணிட்டு இருக்கோங்க. வெறும் பத்து ரூபாயிலிருந்து நம்ம ஃப்ராக் தரோங்க. வெறும் பத்து ரூபா தாங்க. பத்து ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு. பத்து ரூபாயிலிருந்து ஃப்ராக் தரோம். பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீங்க. இப்போ வருஷம் முந்நூற்றி அறுபது நாள் ஆஃபர் போட்டுங்க. இருபத்தாறு டு முப்பத்தாறு பசங்க சட்டு வெறும் பாஞ்சு ரூபாங்க. இது ரெகுலராகவே எப்போவுமே நம்மள்ட்ட கிடைக்கும். அதாவது வந்து இந்த சைஸ் லாஸ்ட் சைஸு ஒரு ஏழு எட்டு வயசுலேருந்து வருங்க. கட்டுக்கு ஆறு பீஸுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அனைத்து மாநிலத்திலிருந்தும் வீடியோ போடுவோம். உங்களுக்கு தேவையான ஐட்டங்கள் வந்து அனைத்துமே நம்மள்ட்ட கிடைக்குங்க. எல்லாமே உங்களுக்கு ஆர்டர் பேஸ்லேயே பண்ணி தரோம். கேஷ் ஆன் டெலிவரி இருக்குங்க. நன்றிங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவறியா நம்ம காளமாடு ஸ்டாப் இருந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கன்னாலும் பைசரி காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, ரெண்டு ஃபோன் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க. இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் வருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க. கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டுருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்லயே அப்படியே வந்தீங்கன்னா பாரு, இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம். பாருங்க, முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும். கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. ஆஹ் இதுதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில். உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.